Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தேவன் ஆச்சரியப்படும்படியான உயர்வை உங்களுக்கு தரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில எப்படியாவது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை தரணும், என் வேதனை நீங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட காத்து கொண்டு கூட ஆண்டவர் சமூகத்துல நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில உங்க காத்திருப்பு வீணாகாதபடிக்கு உங்களுக்கு நீங்க ஆச்சரியப்படும்படியான ஒரு உயர்வை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல தர போறாரு. வாழ்க்கையில உயர்வே இல்லை, எதை தொட்டாலும் நஷ்டம், எதை தொட்டாலும் வேதனை, எதை தொட்டாலும் தடைகள் அப்படின்னு சொல்லி தடைகளையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்டு கொண்டிருந்த உங்க வாழ்க்கையில இனி அந்த துன்பங்கள் நீங்கி தடைகள் நீங்கி வாழ்க்கையில ஒரு உயர்வான ஒரு செழிப்பான நாளாக மாறப்போகுது வரும் காலங்கள். அப்போ இந்த உயர்வு வராம இருக்க இத்தனை வருஷம் நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்து இருந்த பிறகு வர சில உயர்வுகள் நமக்கு வராம இருக்க காரணங்கள் நிறைய இருக்கு. இந்த காரணங்கள் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம ஆண்டவர் தரக்கூடிய அந்த உயர்வை பெற்றுக்கொள்ள முடியும். முதல்ல உயர்வு தடை பண்றது பிசாசு. இந்த பிசாசு நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை எந்த ஒரு ஆசீர்வாதமும் வராதபடிக்கு, பிசாசு உயர்வு ஏற்படாதபடிக்கு பல தடைகளை உண்டு பண்ணி அந்த உயர்வு வந்தா நம்ம வாழ்க்கை செழிப்பாயிரும் அப்படிங்கிறதுக்காக பல தடைகளை உண்டு பண்ணுவான். முதல்ல ஜெப தடையை கொண்டு வருவான். உயர்வு வராதபடிக்கு ஜெப தடைகள். நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் பிளான் பண்ணி வர இருப்பான், ஆனா ஜெபிக்க முடியாது. அந்த டைம் பார்த்து யாராவது ஒரு ரிலேஷனோ இல்லைன்னா தெரிஞ்சவங்களோ வந்து அந்த பேசி அந்த டைமை வேஸ்ட் பண்ண இது பண்ணுவாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிசாசு கொண்டு வரக்கூடிய ஒரு தந்திரமான ஒரு செயல். இல்லைன்னா ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி வர நீங்க ஹெல்த்தா இருந்திருப்பீங்க, ஆனா ஜெபிக்கணும்னு சொல்லி உட்காரணும்னு சொல்லி நீங்க ஆயத்தப்படும் போது உங்க ஆரோக்கியத்துல ஒரு குறைபாடை கொண்டு வருவான். அதே போல பயத்தை கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில போராடுவான். அப்போ நீங்க இதெல்லாம் இருந்துன்னா இது ஜெப தடையை உண்டாக்குற அந்த பிசாசை கடிந்து கொண்டு நீங்க ஜெபிக்கும் போது சரியான உயர்வை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். அதே போல பாருங்க, வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்த நிலைமையில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்க முடியாது. யாரோட நிலைமையை எப்படியும் மாறலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு திடீர்னு ஒரு பணம் காசுகளை கண்ட உடனே மனிதனுடைய மனங்கள் மாறி போகுது. அவங்க எதனால சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நன்றிகளை மறந்தவர்களா மாறி போறாங்க. ஆண்டவர் மீது உள்ள விசுவாசங்கள் கம்மியாகி தான் நினைச்சா எதையுமே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது கண்டிப்பா அவருடைய பிற்கால வாழ்க்கை கஷ்டத்துக்குள்ள மாறுது. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு கஷ்டம், உயர்வே இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆண்டவர் சமூகத்துல இருந்து ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவருக்காக நேரங்களை ஒதுக்கி ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்த்து அதன்படி நீங்க நடக்கும்போது வாழ்க்கையில ஆண்டவர் தரக்கூடிய அந்த உயர்வை பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, தாவீது ஆடு மேய்ச்சல் தொழிலை செய்து கொண்ட இருந்த அந்த தாவீது ஆண்டவர் மூலம் அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜாவாக உயர்த்தப்படுறாரு. ஏன்னா ஆண்டவரோடு நெருங்கி வாழ்ந்தாரு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்த்தாரு. இப்படி நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுற நம்ம ஆண்டவருக்கு செவிகளை சாய்த்து அதன்படி நம்ம வாழும் போது நம்ம வாழ்க்கையில அழகான ஆண்டவர் தரக்கூடிய உயர்வை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பைபிள்ல பாருங்க, அழகான ஒரு வசனம் கூட இருக்குது.
இப்போ பைபிள்ல உபாகமம் 28வது அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாகாமல் இயேசு மேலாக்குவார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சு ஆண்டவர் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில நடக்கிறவங்கள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாலாக்காமல் தலையாக்குவாங்க. அதே போல அவங்க வாழ்க்கையில கீழா இருக்கிற அந்த வாழ்க்கை மாறி மேலாக மாறும். கீழாக்காமல் அனைவராலும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துற அளவுக்கு கீழாக்காமல் ஆண்டவர் மேலாக்குவார். ஆண்டவருடைய கிருபை அவங்க ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்கும். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு உயர்வு வேணும், ஏதோ ஒரு காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல அனுதினமும் இருந்து ஆண்டவருக்கு முன் உரிமை கொடுத்து அவர் எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையா, இல்லைன்னா ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையா, சமாதானம் நிறைஞ்ச வாழ்க்கையா மாற்றுவாரு. என் வாழ்க்கை கீழாக மாற போறதே இல்லை, என் வாழ்க்கை எப்பவுமே மேலோங்கி காணப்படும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து அனுதினமும் ஜெபிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆச்சரியப்படும்படியான உயர்வை உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தர வல்லவரா இருக்கிறாரு. தாழ்வான நிலைமையில இருந்த நீங்க உயர்வான நிலைமைக்கு மாற்றப்படுவீங்க. ஆண்டவருடைய கிருபை, அவருடைய மகத்துவம், அவருடைய மகிமை உங்களை சூழ்ந்து அனுதினமும் வழி நடத்தி செல்லும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஆண்டவரை நம்பி இருக்கிறவங்க எப்பவுமே கெட்டு போகாதபடிக்கு அவருடைய கரங்கள் வல்லமை மிகுந்ததாகவும் ஆச்சரியத்தை செய்யத்தக்கதாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட கரம் இன்றைய நாள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆச்சரியத்தை தந்து உங்க வாழ்க்கைய உயர்வடைய செய்ய வல்லதா இருக்கும். ஆமீன். அதே போல
ஏதோ ஒரு உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கீங்க தானே? ஆண்டவர் தரக்கூடிய உயர்வு உங்களை நோக்கி இன்னைக்கு கடந்து வரப்போகுது. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல ஒரு தருணத்தை தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. வாழ்க்கையில ஒரு உயர்வு வராதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட காத்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்க கொடுக்கிற உயர்வை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி. தடைப்பட்ட காரியங்கள் அப்பா தடை நீங்கி அப்பா உயர்வை பெற்றுக்கொள்ள போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை கட்டளையிடுவாரு. அதுவும் ஆச்சரியமான ஒரு உயர்வை. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.